அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அடுத்த ஏழு நாட்களில் நிகழும் அதிசயமாக ஏழாம் தேதி முதல் எதிர்பார்ப்பதை விட அதிரடியாக பல மாற்றங்களும் இனி தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்குவதால் ஜாக்பாட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கவில்லை. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சாதகமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கைகூடும். சாதகமற்ற நிகழ்வு என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் கூட நிறைந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தவறவிடாமல் இந்த வேலையை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது கிரகநிலைகளில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. பொதுவாக குரு பகவானை வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பாதிக்காது என்பதால் குரு பகவான் மிதுன ராசியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை தனது சஞ்சார அமைப்பின்படி வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் வலுவுள்ளதாக ராகு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மட்டுமல்லாது அடுத்த ஏழு நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம், இனி ஜாக்பாட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றங்களை முழு சுபகிரகமான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தியும் பெறப்போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்ம ராசியில் சூரியனின் ஆட்சி வீட்டில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய நிழல் கிரகமான கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான கேதுவை பொறுத்தவரை மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறார். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய வேளை நிழல் கிரகமான கேதுவின் அமைப்பால் பல நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக துலாம் ராசி, விருச்சக ராசி மற்றும் தனுசு ராசி ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் வலம் வரப்போகிறார். நவ கிரகங்களிலே துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் தொட்டகாரியம் அனைத்தையும் விளங்கக்கூடிய வகையில் வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜாக்பாட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே சிறப்பான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. மகர ராசியில் சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உஷ்ண கிரகமான சூரியன் முற்பகுதியில் வலம் வருகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் உஷ்ண கிரகமான சூரியன் மிக வலுவாக மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுகிறாருங்க.
பொதுவாகவே சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் சிறப்பான நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உண்டு. எனவே அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்று மகர ராசியில் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் தனது உச்ச வீடான மகர ராசியில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை மேற்கொண்டாலும் கூட நிறைந்த நன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. நினைத்ததை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிப்பதோடு எடுத்தோம் கவிர்த்தோம் என்று ஏனோதானோம் என்று சில பணிகளை மேற்கொண்டாலும் கூட நன்மை நிறைந்த ஒரு சந்தர்ப்பமாக உறுதியாகவே அமையக்கூடிய வாய்ப்பை மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்துகிறார். எனவே மங்களகரமான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கும்பராசியில் வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு வலம் வருகிறாருங்க. சுக்கிரனும் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே மிக வலுவாக வலம் வரப்போகிறார். எனவே பல கிரகநிலைகள் கும்பராசியில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே தொட்டது அனைத்தும் இனி பொன்னாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில்தான் வலம் வருகிறார். எனவே ஐந்து கிரகநிலைகள் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்திற்கு சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு சனி பதீத பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகின்றன. சுக்கிரனும் இதற்கு அடுத்தபடியாக உச்சபலம் பெற போகிறாருங்க. எனவே சிறப்பான மாற்றம் உறுதியாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி சனி பகவான் குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் தான் வலம் வருகிறார். சனி பகவான் மீனராசியில் இருப்பது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் இருப்பது உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதேவேளையில் வாக்கியத்தின்படி குருவின் சுப பார்வை சனி உட்பட ஐந்து கிரகநிலைகளின் மீது வலுவாக பரயக்கூடிய இந்த தருணத்தில் நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி தடையில்லாமல் கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. தவறவிடாமல் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன இந்த தருணத்தில்.
மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான சூழலில் தொழில் ஸ்தானம் மற்றும் வருமானத்திற்கான தனஸ்தானம் ஆகிய இரண்டும் குருவின் பார்வையில் கிடைப்பது நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தனஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பை நோக்கி நகர்வதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தை வெளிப்படுத்துகின்றன. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல காரியங்கள் தடையில்லாமல் உறுதியாகவே கைகூடும். அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை விரைவாக செய்து முடிக்க முடியும். விலகி விலகி சென்ற சொந்தங்கள் உங்களுடைய உண்மையான குணத்தை புரிந்து கொண்டு மீண்டும் உறவு பாராட்டக்கூடிய வகையிலும், பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் நட்பு பாராட்டக்கூடிய வகையிலும் நிச்சயமாக நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. முக்கியஸ்தர்களின் அறிமுகம் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளில் நல்ல வெற்றி உண்டு. சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே அவை வெற்றிகரமாக அமையும். மேலதிகாரிகளின் பாராட்டுதல் உள்ளிட்டவை இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கும். விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட சில எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த சூழலில் தற்போது உங்களுடைய பேச்சை கேட்பதற்கான முதன்மையான வாய்ப்பு நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதே வேளையில் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். கேதுவின் அமைப்பால் எதிர்மறையான சிந்தனைகளும் கற்பனையான பயமும் வரலாம். மற்றபடி எதிர்பார்ப்பதை விட சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் கைகூடும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. உணவு பழக்க வழக்கங்களிலும் அதிக கவனத்துடன் செயல்படுவது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல சிக்கல்களை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அப்படி அனுமதிப்பதால் சில சிக்கல் வரலாம். மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் கிடைப்பதோடு ஜாக்பாட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயம் கைகூடும்.